அன்பு சகோதரர்களே, கவனமாக புரிந்து கொள்ளுங்கள் இந்த விஷயம். தொழுகை என்றது எவ்வளவு முக்கியமோ அந்த தொழுகையில குஷு அவ்வளவு முக்கியம். புரிஞ்சு ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ல போக்கள் அல்லாஹ் பதில் தருகிறான்னு நினைச்சுக்கோ. இந்த உலகத்துல ஒரே ஒன்றுக்கு மட்டும்தான் ரப்பு பதில் தருகிறான், நேரடி ஆன் the spot. அது என்ன தெரியுமா? சூரத்துல் ஃபாத்திஹா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனக்கு கிடைச்ச கிஃப்ட் என்ன? சபுல் மசானி. நீங்க கேட்கிற ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தைன். நான் இப்ப சொல்ல மாட்டேன், நீங்க போய் ஒரு ஹஸ்ரத் மௌலவிட்ட கேளுங்க, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தைன் சொல்ல போல அல்லாஹ் என்ன சொல்றான் அசந்து போயிருவீங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டு பாருங்க, மேல் புல்லரி நேரடி பதில் வரக்கூடிய ஒன்றே ஒன்று தொழுகை. அதுதான் உள்ள உழுதுட்டோம்டா அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கம். அதனால உணர்வோட தொழுகிறதுக்கு அல்லாஹ் தந்த நிஅமத்தெல்லாம் நினைச்சு பார்த்து நீங்க பக்கத்துள்ள மனைவிமார்களுக்கு சொல்லிக் கொடுங்க, மனைவிமார்களே உங்க கணவர்மார்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த தொழுகை தான் சுவர்க்கத்துக்குரிய திறவுகோல். தொழுகை மட்டும் இல்ல, தொழுகையை ஒழுங்க தொழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரக்காட்டி அல்லாஹ்வோட பேசுறோம் என்ற உணர்வு இருக்கு.